முகமது இப்ராஹிம் கத்தார்ல இருந்து கேட்குறாங்க, என்னுடைய சந்தேகம் என்னவென்றால், இன்னா ஜஅல்னா மா அலல் அர்லி ஜீனத்தல்லஹா லி நப்லுவஹும் ஐயுஹும் அஹ்சனு அமலா. குர்ஆனுடைய வசனத்தை எழுதியிருக்கிறாங்க. மனிதர்கள் அழகிய செயலுடையவர் யார் என்று அவர்களை சோதிப்பதற்காக பூமியில் உள்ளவற்றை அதற்கு அலங்காரமாக நாம் ஆக்கினோம் அப்படின்னு குர்ஆன்ல பதினெட்டாவது அத்தியாயம் ஏழாவது வசனம். இதில் இதை வச்சுட்டு அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, மனிதர்களுடைய அழகிய செயலை தெரிந்து கொள்வதற்கும் பூமியை அலங்காரமானதாக ஆக்குவதற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? இது எந்த விதத்தில் சாத்தியம்? ஒருவருடைய குணத்தை தெரிந்து கொள்ள அவரிடம் அவர் மற்றவரிடம் பேசும்போது பழகும்போது நடவடிக்கைகளில் நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், பூமியை நாம் அலங்காரமாக ஆக்கினோம் என்கிறான். இதை எப்படி புரிந்து கொள்வதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த பூமியை புரிந்து கொ அலங்காரமாக ஆக்கியிருக்கிறது அப்படிங்கிறது என்ன என்னன்னு கேட்டால், இந்த பூமி அந்த மெட்டீரியலை, அந்த மண்ணை, அந்த பாறையை, அந்த அழகை பற்றி பேசுறதாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியதில்லை. அதுவும் அழகு தான், அந்த அழகும் அதுக்குள்ளே அடங்கும் தான். ஆனால் அது அதுவே அப்படின்னு நினைக்கிறதுனால பூமியை அலங்காரமாக அழகாக ஆக்கியிருக்கிற அப்படி பொருள் அல்ல. பூமியில் உள்ளது, பூமியில உள்ள எல்லா பிரச்சனைகளும் எல்லா தீமைகளும் எல்லா பாவங்களும் எதனால் நிகழ்கிறதுன்னு பார்த்தா பூமியில இறைவன் ஏற்படுத்தி இருக்கிற இந்த கவர்ச்சியினால் தான், அலங்காரத்தினால் தான் ஏற்படுகிறது. பூமியில இருக்கிற எல்லாமே அல்லாஹ்வால் ஏற்படுத்தப்பட்டது தானே. இப்போ சண்டை, சச்சரவு, ஏமாற்று, மோசடி எல்லாம் எதுக்கு? இப்போ ஒரு பதவிக்காக வேண்டி சண்டை போடுறாங்க, பணத்துக்காக வேண்டி சண்டை போடுறாங்க, ஏமாத்துறாங்க, வாக்குறுதி மீற, இதெல்லாம் என்னன்னு கேட்டால் இந்த அலங்காரத்தை பெறுவதற்கு தானே, இந்த உலகத்தை அனுபவிப்பதற்கு தானே. அந்த அலங்காரத்தை பார்த்தோன்னு ஈர்ப்பு ஏற்பட்டு அந்த ஈர்ப்புல முறையாக அதை அடைய முயற்சி எடுக்கிறானா அல்லது முறை தவறி ஏனும் அந்த ஈர்ப்புக்குள்ள போய் மனுஷன் விழுந்துடுறானா என்று சோதிப்பதுதான் இறைவனுடைய நோக்கம். அல்லாஹ் வந்து அழ ஒரு ஒரு பெண்ணை அழகா குர்ஆன் சொல்லியிருக்கா, சுய்யின லின்னாசி ஹுப்பு ஷஹவாத்தி மினன் நிசாயி வல் பனீன வல் கனாத்தீரில் முகன் தரத்தி மினதாக, ஒரு பெரிய லிஸ்டே அல்லாஹ் போடுறான். அவ பெண்களை வந்து கவர்ச்சியானதாக நம்ம ஆக்கி இருக்கிறோம், மனிதர்களுக்கு ஈர்ப்புடையதாக ஆக்கியிருக்கிறோம், ஆண் பிள்ளைகள் அது மாதிரி ஆக்கி வச்சிருக்கிறோம், தங்கம், வெள்ளி, குவியல்கள், குதிரைகள், செல்வங்கள், இது எல்லாமே இதெல்லாம் இந்த வசனத்துக்கு விளக்கம் தான். பூமியை நாம் அலங்காரமாக ஆக்கியிருக்கிறோம், பூமியில் உள்ளது அப்படிங்கிறது பூமியில் உள்ளதுதான் பெண்கள், பூமியில் உள்ளதுதான் சொத்து பத்துக்கள், பூமியில் உள்ளதுதான் செல்வங்கள், பூமியில் உள்ளதுதான் அதிகாரங்கள், பூமியில் இருக்கிற நீங்க எல்லாம் பார்க்கிற எல்லாமே அல்லாஹ்வால் அலங்காரமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அந்த அலங்காரத்தை நம்ம எப்படி பெறுகிறோம், எப்படி அடைகிறோம் என்பதை வைத்து தான், அவனுடைய செயலை வச்சு தான் அது தீர்மானிக்கப்படும். அவன் என்ன செயலில் இருக்கிறான், அலங்காரம் தான், ஆனால் ஹலாலான முறையில் வந்தால் தான் உண்டு அப்படின்னு நல்ல செயல் செய்ய நினைக்கிறானா, இல்லை அந்த அலங்காரத்தை எப்படியாவது அடையணும், அது எனக்கு ஈர்ப்பாக இருக்குது, கிடைச்சா எனக்கு நல்லா இருக்கும், அதை நான் பயன்படுத்தினா சூப்பராக இருக்கும் என்பதற்காக வேண்டி எல்லை மீறி விடுகிறானா என்பதுதான் அந்த சோதனை என்று வேற வேற வசனங்கள் சொல்லுதில் அதனுடைய அர்த்தம் தான் இது. அல்லது ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்கள அழகிய செயலுக்கு சொந்தக்காரர் யார் என்பதை சோதித்து பார்ப்பதற்காகத்தான் அல்லாஹ் வாழ்வையும் மரணத்தையும் ஏற்படுத்தினான்னு சொல்லி சொல்றான்ல, அதே மாதிரி தான் உங்களை நாம பல வகைகளில் சோதிப்போம். வல நபுலுவ பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வ சமராத், பல வகைகளில் சோதிப்போம் அப்படிங்கிறாங்க. அந்த சோதனை இந்த மாதிரியான விஷயங்கள் உள்ள அடங்குனது தான். இந்த மாதிரியாக இது எல்லாவற்றையுமே இது குறிக்கும். அதனால பூமிங்கிற மெட்டீரியலை ஏதோ அழகுபடுத்தினதாகவும் அது நம்முடைய நேரடி வாழ்க்கையை எப்படி சிந்தி அப்படின்றது மட்டும் அப்படி குறுக்கி சிந்திக்காம இப்படி பிராடா சிந்திச்சா அந்த வசனத்தினுடைய பொருள் நமக்கு விளங்கும்.